ரூபஸ்ரீன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல, இப்ப சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு. அவங்கள வந்து நான் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கோம், அவங்க ஹீரோயினா நடிக்கிறாங்க. அந்த படத்துல வந்து அவங்க ரூம் என்னோட ரூம் எதிரில் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அவங்க கதவை தட்டி பெரிய பிரச்சனை பண்ணி அந்த புள்ள உள்ளேந்து பயந்து அழுது கத்தி, அதுக்கப்புறமா நாங்க எங்க கதவு திறந்தா ஒரு 4-5 ஆளுங்க ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு நிக்கிறாங்க. திறக்குடி வாதல் திறக்குடின்னு. நாங்க வந்து நல்ல வயசுல இருக்கிறோம். நான் என் தம்பி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கிறோம். எப்பவுமே நான் ஷூட்டிங்க்கு அப்படிதான் போவேன். அப்போ நாங்கெல்லாம் வந்து இவனுங்களை போக சொல்லி அப்புறம் எங்களுக்குள்ள அடிதடி ஆகி அந்த ஆள் என்ன அடிச்சு நான் அவனை அடிச்சு, எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா வந்து நீங்க இப்படி ஏன் நடந்துக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்க வந்து அங்க ஒரு அமெரிக்கா அச்சாயான்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்கால இருந்து ஷூட்டிங்க்கு வருவார். அச்சாயா கிட்ட பேசி 4 மணிக்கு வண்டி ஏற்றி அவங்கள வந்து சென்னைக்கு அனுப்பிச்சோம். ஸோ இது நிறைய நடந்திருக்கு. என் கண்ணு முன்னாடி நடக்கிறத நான் 100% அப்பத்துக்கு அப்ப தட்டி கேட்டு அந்த படங்களுக்கு டேட் கொடுக்காமலாம் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோ ஓப்பனா நடக்குமா மேம்?
இவ்வளோ ஓப்பனாக தான் நடக்கும்.
இங்க போய் நியாயம் கேட்க போனா உங்களை தள்ளி விட்டு.
தள்ளி அடிச்சிட்டாங்க, தள்ளி விட்டுலாம் கிடையாது. நியாயமும் நான் கேட்க போல, யோ போயான்னு நம்ம என்ன சொல்லுவோம், நீ குடிச்சிட்டு இருக்க, அந்த புள்ள ஒத்துக்கிட்டே கூட வந்திருக்கலாம், நீ குடிச்சிட்டு இருக்க, இப்ப 4 பேர் வந்து கதவு தட்டுனீங்கன்னா பயப்படுவாங்களா இல்லையா? நான் என் தம்பி என் ஃப்ரெண்ட்ஸு இவங்களோட என் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் இருக்காங்க. ஸோ எனக்கு அந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, ஒரு அழவும் கிடையாது. நான் எதிரில் தான் உட்காந்துருக்கேன். ஆனா நீங்க எப்படி அவங்க கிட்ட அதுதான் இந்த அக்ரிமெண்ட்டு, இந்த பேச்சுவார்த்தை, இந்த முன்னாடி படம் கமிட் ஆகணும்னு எப்பவுமே சொல்றேன். நீங்க ஆம்பளைங்களையே தப்பு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. பெண்களும் இதுக்கு வேங்க முதல்ல தலையாட்டுறீங்க. நீ தலையாட்டலன்னா அவன் வரமாட்டாங்க.
இல்ல, இப்ப தலையாட்டினவங்களா கம்ப்ளைண்ட் திரும்ப ரைஸ் பண்றாங்க மேம்.
எப்படி தெரியும்? இது ஏன் நீங்க அன்னைக்கு சொல்லல, இது ஏன் இப்ப சொல்றீங்க? ஒருத்தர் வாய்ஸ் பண்ணீங்களா? நான் கேக்குறேன், நான் தாங்க ஃபர்ஸ்ட் விக்டம். அப்படி பார்த்தா எப்படி விக்டிம்னா, நான் வந்து 2000ல நான் படம் பண்றேன். என் படங்களுக்கு சென்சார் கொடுக்கல, என் படங்களை பேன் பண்ணணும்னு நினைச்சாங்க, என்னை டோட்டலா படம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாங்க. என்னை பத்தி ஒரு முஸ்லிம் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க கிட்ட போய் பேசினாங்க. இவங்க என்னென்ன பண்ணாங்களோ இப்ப அந்த நடிகர் இல்ல, இறந்துட்டாரு. அவர் மூலமா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா அசோசியேஷன் பண்ணது எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், நான் படம் நடிச்சேன், உங்க தியேட்டர்லாம் கல்யாண மண்டபமா மாற இருந்ததை திருப்பி தியேட்டரா நிப்பாட்டினேன். எனக்கு வர டிக்கெட் என்ன, என் படத்துக்கு டிக்கெட் வாங்குறதுல உங்களுக்கு டாக்ஸ் கிடைச்சது. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? அப்படிதான் ஒரு ஆண் ஆதிக்கம் கொண்டது மெயின்னா நம்பர் 1 கேரளா.
என்ன காரணம் மேம் உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி டார்கெட் பண்றதுக்கு என்ன காரணம்?
இல்ல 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 இல்ல, அதான் சொன்னேன் ஆணாதிக்கம்.
அவங்க ஆம்பளைங்க தான், அவங்க ஆம்பளைங்க தான் இருக்கும், பொம்பளைங்களாம் உள்ளதா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்ன்றது ஆணாதிக்கம் படைத்த ஒரு ஸ்டேட் வந்து கேரளா. ஸோ அவனுங்க முன்னாடி வந்து நம்ம இன்னொரு ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு பொம்பளை வந்துட்டு அவங்க விட்டுருவாங்களா? நீ 4 கோடி ரூபாய் போட்டு ஒரு படம் எடுக்கிற, நாங்கள் 14 லட்சத்துல ஒரு படம் எடுக்கிறோம், எவ்ரி வெள்ளிக்கிழமை என் படம் ரிலீஸ் ஆகுது, என் தேட்டர் ஃபுல்லாக இருக்கு, உன் தேட்டர் காலியாக இருக்கு, உன்னால அந்த ஈகோ ஏத்துக்க முடியுமா? இத நான் 2000லயே பேசிட்டேன், 2001ல பேசியிருக்கேன். அன்னைக்கு எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே வரலையே.